தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் திருட சென்ற வீட்டில் வெயிலுக்கு இதமாக குளித்து இளைப்பாரி சென்ற திருடன் போலீசில் சிக்கியிருக்கிறார். பெட்ரோல் பங்க் சிசிடிவியால் திருடன் சிக்கியது எப்படி?
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள சாலை புதூரை சேர்ந்தவர் அறுபது வயதான நீலா புஷ்பா. கணவர் இறந்த நிலையில் ஒரு வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இவர் நாகர்கோவில் பகுதிகளுக்கு சென்று பனங்கிழங்கு வியாபாரம் செய்து வருவது வழக்கம். அதன்படி நீலா புஷ்பா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு நாகர்கோவிலுக்கு வியாபாரத்திற்கு சென்று விட்டார். வியாபாரத்தை முடித்துவிட்டு மாலையில் அவர் தன்னுடைய ஊருக்கு திரும்பினார். அப்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகள் திருடு போயிருப்பதை பார்த்து நீலா புஷ்பா அதிர்ச்சி அடைந்தார். திருட்டு குறித்து தட்டார்மடம் போலீசார் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பல்வேறு கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது நீலா புஷ்பா வீட்டில் பனங்கிழங்கு விலைக்கு வாங்கி விற்பனை செய்து வந்த பண்டாரபுரத்தை சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் இந்த திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நீலா புஷ்பா வீட்டிற்கு பனங்கிழங்கு வாங்குவதற்காக ஜெயக்குமார் வந்திருக்கிறார். அவர் பனங்கிழங்கை வாங்கிவிட்டு புறப்பட்ட சிறிது நேரத்தில் வியாபாரத்திற்காக நீலா புஷ்பா வீட்டின் கதவை பூட்டிவிட்டு சென்று விட்டார். வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்த ஜெயக்குமார் மீண்டும் நீலா புஷ்பா வீட்டிற்கு சென்று கதவை உடைத்து உள்ளே புகுந்து திருடியிருப்பது தெரியவந்தது. மேலும் அன்று பகலில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் திருட வந்த வீட்டில் ஒரு வாளியில் இருந்த தண்ணீரை எடுத்து குளித்துவிட்டு ஜெயக்குமார் இளைப்பாறியது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் இட்டமொழி பகுதியில் பதுங்கியிருந்த ஜெயக்குமாரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்த நகை மற்றும் பணத்தை மீட்ட போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்தனர்.